எல்லா படமே விஜய் படம்னா மாஸ் தான், அரசியல் தான். அரசியல் எந்த படமாக இருந்தாலும் you certificate கண்டிப்பாக வேணும். இந்த காலத்தில் பாகவதர் படத்தில் முதல் கொண்டு, சிவாஜி படத்தில் முதல் கொண்டு, எம்ஜிஆர் படத்தில் முதல் you certificate ஒன்று இருக்குது. You certificate இல்லாமல் வெளியே வந்ததில்லை. ஏன்னா சகிலா படமே you certificate A certificate போட்டு தானே வெளியே வருது. நான் சொல்றது புரியுங்களா? இதுதான் ரீசெண்ட்டு. என்ன காரணம் தெரியல. ஒருவேளை தேட்ரு கம்மியாக கூட இருக்கலாம்.
ஓகே
ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது. ஏன்னா தேட்டர் ரைட்ஸ் வந்து யாருக்கிட்ட இருக்குது நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்தந்த தேட்டருக்கு இவ்வளோ ஒரு இப்போ ஜனநாயகத்தில் கிட்டத்தட்ட 1500 தேட்டரு, 950 தேட்டரு கிட்ட எனக்கு தெரிஞ்சு இது சர்க்கார்லாம் வந்தது.
ஓகே.
இப்போ வந்து ரெண்டு படம் அதில் முட்டுது. ஒன்று பராசக்தி, ரெண்டாவது ஜனநாயகம். ஏன்னா அஜித் படத்துக்கு கொடுக்குற ரிலீஸ் ஆகிக்குது, முன்ன பின்ன ஆகிக்குது. ஏன்னா ஆமாம், அதுதாங்க நான் சொல்ல வர்றது.
ஆமா, வாரிசு துணிவாச்சு.
அன்னைக்கு இருந்த அவர் ரசிகர் மன்றமே இல்லை அஜித்துக்கு. அப்போ அவர் படம் ரிலீஸ் ஆகிக்குது இல்லை, இவரு ரசிக்கிறது. அப்போ ஒரு எந்த பிரச்சனையும் இல்லையே. இந்த படத்துக்கு பிரச்சனை அரசியல் மெயின் காரணம். அது ஒன்று மெயின் வச்சுக்கணும். ரெண்டாவது, எவ்வளோ தள்ளி வைக்கிறாங்களோ படம் இட்டு தான் ஆகும்.
அப்படியா?
கண்டிப்பா. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க எவ்வளோ தள்ளி வைக்கிறோமோ, ஏன்னா இப்போ வந்து பரபரப்பாக பேசப்படுறது விஜய் படம் தான், சிவகார்த்திகேய படம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு அவர் இப்போதான் அவர் என்ட்ரி ஆகிறாரு. இன்னும் வந்து பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன்ல வரல அவர். உண்மையா இல்லையா? பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன்ல வந்துட்டாரா?
அல்ல, ஓரளவுக்கு இப்போ அமரன் படம் ஓடிச்சு. ஸோ அவர் கொஞ்சம் கொஞ்சமா மேல வர்றாரு.
அது ஒன்று தான் அவர் கொடுத்தாரு அவரு. அதுக்கப்புறம் வருத்தப்படாத வாலிப சங்கம் இதெல்லாம் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் படம் தான் அது. பாக்ஸ் ஆஃப்ல கிடையாது, மாஸ் இல்லை அவரு.
ஓகே.
ஒன்று கூட மாஸ் ஹீரோன்னு ஒன்று இருக்குது. எனக்கு தெரிஞ்சது ரெண்டு பேர் தான். ஒன்று விஜய், ரெண்டாவது அஜித்.